வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் ராணிப்பேட்டை லயன்ஸ் சங்கம் மற்றும் ராணிப்பேட்டை லியோ சங்கம் 2025 2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. தலைமை PMJF lion doctor Aravind Kumar அவர்கள் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி சிறப்புரை நிகழ்த்தியவர் PMJF lion doctor B Poornachandran, மாவட்ட முதல் துணை ஆளுநர் அவர்கள். புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்புரை நிகழ்த்தியவர் PMJF lion Prof doctor K Jayakumar, முன்னாள் மாவட்ட ஆளுநர் அவர்கள். 2025 2026ஆம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் தலைவர் MJF lion K Balakrishnan அவர்கள், செயலாளர் லயன் டாக்டர் பி ராதா அவர்கள், பொருளாளர் லயன் ஆர் சங்கர் அவர்கள், முதல் துணை தலைவர் லயன் எஸ் கௌரி ஜெகநாத் அவர்கள், இரண்டாம் துணை தலைவர் லயன் ஏ பாபு அவர்கள், சங்க நிர்வாகி லயன் பி டி ரகுபதி அவர்கள் மற்றும் இதில் புதிய உறுப்பினர்களை வாழ்த்தியும் இன்னும் உறுப்பினர்களை அதிக அளவில் சேர்க்க வேண்டும் என்று வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் பேசினார்கள். இதில் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ செல்வங்களுக்கு அவர்களுக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தார்கள். இதில் புதிய உறுப்பினர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு பின்பு 2025 26ஆம் ஆண்டில் சிறப்பாக நமது ராணிப்பேட்டை லயன் சங்கமும் ராணிப்பேட்டை லியோ சங்கமும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வந்திருந்த சிறப்பு விருந்தினர் வாழ்த்தி பேசினார்கள். செய்திக்காக இன்று ராணிப்பேட்டை லயன் சங்கம் மற்றும் ராணிப்பேட்டை லியோ சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவிலிருந்து PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.